வணக்கம். Jothida Ula யூடியூப் சேனல் அன்பு உள்ளங்களுக்கு வாழ்த்துக்களோடு வணக்கம். இன்றைய தினம் Margazhi Thingal 15ஆம் நாள். ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலிருந்து 15வது பாசுரத்தையும் அதற்குண்டான சிறு விளக்கங்களையும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். பாசுரத்திற்கு செல்லுவோம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோம் சில்லென்றழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேருடையை எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயானை பாடேலோர் எம்பாவாய் பாடேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய தோழிகளோடு இன்று ஒரு தோழியை வீட்டுக்கு சென்று அழைக்கப் போகும்போது அப்போது அந்த தேழி ரொம்ப தோழி பழக்கமாயிட்டாங்க. அப்போ தோழிக்குள் தோழி இயலே அப்படின்றது தான். அப்போ எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்கிறியோ அப்படின்றார். இலே தோழி இளங்கிளியே எழுந்து வா, உங்களுக்காக எல்லாருமே உனக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம், எழுந்து வா என்று கூப்பிட்றாங்க. சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன். அப்போ சில்லுன்னு பனி பெஞ்சிட்டு இருக்குது, குளிருது, சீக்கிரம் வா. அப்போ என்ன பண்ணுறா, உள்ளே இருந்து வர வர வரன்னு வாயாடிட்டு இருக்கிறான். வல்லையுன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதல். நீ பேசுறியே தவிர பேச்சுக்கு தகுந்த மாதிரி நடக்க மாட்டுற, பேசி பேசியே நீ இருந்து இருக்கிற தவிர சீக்கிரம் வெளியே வான்றார். அப்போ வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுகின்றார். அப்போ நீங்கள் தான் நல்லவங்களாக இருங்க, நான் கெட்டவனாக இருக்கிறேன், நான் தான் இப்படிலாம் பேசுகிறேனா அப்படின்னு அவள் கோபிச்சிக்கிறான். அப்போ இன்னொரு முறை நம்ம எல்லாரும் வந்துட்டாங்களா, நான் ஒண்டி தான் வரலையா அப்படின்னு கேட்குறா. அப்போ எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள் அப்படின்றா. எல்லோரும் போந்தார்னா எல்லோரும் வந்துட்டாங்களா? வந்துட்டாங்க, வேணும்னா வந்து எண்ணி பார்த்துக்கோ. அப்போ வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்கக்கூடிய வல்லமை பொறிந்த நம்முடைய மாயவனை பாடையிலோரம்பாய் பாடப்போகிறோம் வா வா. அவனை பாடி பரவசம் செய்கின்ற பொழுது நாம் எல்லா நலங்களும் வளங்களும் பெறப்போகிறோம் அல்லவா? இந்த பாவை நோன்பு நமக்காகத்தான் வா என்று அழைத்து கொண்டு பகவானை பார்க்க செல்லுகிறார்கள். நாளைய தினம் 16வது பாசுரத்தையும் அதற்குண்டான சிறு விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். வணக்கம்.